சர்வதேச மாற்றுத்திறனாளிகள் தினத்தை முன்னிட்டு கோவையில் தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் சார்பில் நடைபெற்ற மாற்றுத்திறனாளி பெண் குழந்தைகளின் உடலியல் மாற்றங்கள் குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் செவிலியர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளி குழந்தைகளை பெற்றெடுத்த பெண் பிரபலங்கள் உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர்.
எல்லாருக்கும் ஹாப்பி டிசபிலிட்டி டே. உலகத்தில் நம்ம நிறைய நாட்களை கொண்டாடுறோம். ஆஸ் அ சொசைட்டி வந்து அவங்க வேற மாதிரி பார்க்கப்படுறாங்க. இன்னைக்கு நாங்கள் the world disability டே அன்னைக்கு நியூரோவெல் இன்சைட்ஸ் அப்படிங்கிற ஆர்கனைசேஷன், நம்ம பவின் தம்பி வந்து உருவாக்கின ஆர்கனைசேஷன், இந்த இவெண்ட் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். இந்த இவெண்ட்டோட முக்கியத்துவம் என்னன்னா வந்து education for differently abled children. Equal education அப்படிங்கிறது is a constitution right for all of us. ஆனால் அது வந்து ஒரு பாலிசி கவர்மெண்ட்டால் கொண்டு வர முடியும். ஆனால் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னா ஆஸ் அ சொசைட்டி நம்ம எல்லாம் வந்து சேர்ந்து ஒன்று கூடி வந்து அதை நடத்தணும். இந்த இனிஷியேட்டிவ் வந்து யூஸ்வலி வந்து ஸ்பெஷல் ஃபேமிலிஸ்லேருந்து வரும். ஆனால் வந்து amongst ourself as a society நம்ம கூடவே நம்ம பேசிட்டு இருக்கக்கூடாது. இது வந்து சொசைட்டி கொண்டு வரணும். ஏன்னா ஒரு குழந்தை வீட்டை தாண்டி வந்து வெளியில் வரும்போது தான் வந்து சொசைட்டி தான் அந்த குழந்தைய வளர்க்குது. அந்த மாதிரி சுச்சுவேஷன் இருக்கும்போது சொசைட்டி ஆஸ் அ ஹோல் வந்து அவங்களுக்கு டிஃப்ரெண்ட்லி ஏபிள்ட் பீப்புள்னா என்ன, எஜுகேஷன் அவங்களுக்கு எவ்வளோ முக்கியமாக இருக்குது, அண்ட் வந்து அவங்கள எப்படி நம்ம அரவணைச்சு போகணும் அப்படிங்கிறத பற்றி we had a conversation.